Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா jackfruit kesari தான். பலாப்பழம் கேசரி எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பலாப்பழத்தை வாங்கிட்டு, இப்போ நல்ல சீசன் எல்லா பஜாரில் கிடைக்கும். பலாப்பழமே வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் நீங்கள் தோலை உரித்து உள்ளே இருக்க ஃப்ரூட்டை எடுத்து செய்யலாம். இப்போ வந்து சீசன்னால ரொம்ப கம்மியாகவும் கிடைக்கிது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த பலாப்பழம்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, கொட்டை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கலாம். கடாயில் வந்து நல்லா நெய் ஊற்றி நல்லா முந்திரியை போட்டு பொன்னிறமாக வறுத்துட்டு அப்புறம் திராட்சையை போட்டு அதையும் வறுத்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கப் அளவு வந்து ரவையை எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா அந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அதை வறுத்த பிறகு நம்ம என்ன பண்ணணும், பலாப்பழம் அரைச்சோம் பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு அரைச்ச பேஸ்ட் எடுத்து இதில் கொஞ்சம் லைட்டாக வந்து ஒரு 2 செகண்ட் போல் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமாட்டி தண்ணியை ஊற்றி ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு 2.5 கப் அளவு கூட ஊற்றலாம். நல்லா ஊற்றிட்டு கேசரி பவுடர் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம என்ன பண்ணலாம், கூட ஃபுட் கலர் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாம். இப்போ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த வாசமாக இருக்கும், ஜாக் ஃப்ரூட்டோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் இது ரவையை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நெய் நிறைய முதலே ஊற்றாமல் ஒரு ஒரு ஸ்பூனாக ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றுனோன்னா நல்லா ஒட்டாமல் வரும். முதலே ஊற்றிட்டோன்னா அதை அப்சர்வ் பண்ணிக்க சீக்கிரமாக. அதுக்கு அடுத்தது தேவைக்கேற்ற சுகர். ஒரு கப்பு ரவைன்னா 1.5 கப் அளவு சுகர் எடுத்துக்கணும். சேம் அதே கப்பில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இலகி வரும். இலகி வந்ததும் கட்டை கலர கலர கலராக கெட்டியாகும். கெட்டியானதும் இன்னும் 2-3 ஸ்பூன் நெய்யை போட்டு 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 நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து மேங்கோ வச்சும் பண்ணலாம். நம்மளுக்கு என்ன ஃப்ரூட் எந்த மாதிரி உங்களுக்கே தெரியும், எந்தெந்த ஃப்ரூட்டில் எப்படி செய்யணுன்றது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா இலகிடுச்சு. இதை வந்து அடுத்ததாக கெட்டியாக கட்டி வரணும். கெட்டியாக அந்த அள்ளி போடுற மாதிரி வரணும். அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம கலரிட்டே தான் இருக்கணும். இப்போ தேவையான நெய் திருப்பியும் ஊற்றிக்கிறேன். நெய்யை ஊற்றி ஊற்றி தான் நான் கலர்றேன். கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த எல்லோ கலர் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் எடுத்து போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், jackfruit kesari ready ஆயிடுச்சு. என்னோடய jackfruit kesari பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.